ஆக்டர் சிவகார்த்திகேயனோட புறநானூறு படத்துல வில்லனா நடிக்கிறதுக்கு ஜெயம் ரவி கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்றதுதான் இப்போ வந்த நியூஸ். ஏற்கனவே விஷால் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனா விஷால் வந்துட்டு நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கு பதிலா தான் இப்போ ஜெயம் ரவி கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சுதா கொங்கரா ஏற்கனவே சூர்யாவை வச்சு புறநானூறு படம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. சூர்யாவோட ஷெட்யூல்னால இந்த ஒரு படத்தை பண்ண முடியல அப்படின்ற ஒரு நிலைமையும் வந்துச்சு. இதுக்கு அடுத்ததா தான் வேற யாராவது ஒரு ஆக்டரை வச்சு எடுக்கிறதுக்கு சுதா கொங்கரா முடிவு செஞ்சாங்க. அடுத்ததா தனுஷ் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்தபோது அவரும் மறுப்பு சொல்லிட்டாரு. பட் இவோ சிவகார்த்திகேயன் தான் புறநானூறு படத்துல நடிக்க போறாரு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா வில்லன் யாரு அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல அதிகாரப்பூர்வமா நமக்கு தெரிஞ்சிடும். இந்த கதை சூர்யாவுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் இவரு ஷெட்யூல்னால மறுத்தாரா இல்ல நான் வந்துட்டு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் இதுவரை வரல. பட் அவர் மறுத்துட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் தான் வெளில வந்திருக்கு. இதுக்காக தான் வேற ஒரு ஆக்டரை சுதா கொங்கரா முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எஸ்கேவை சுதா கொங்கரா பிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. மீதி யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படின்றது நம்ம அதிகாரப்பூர்வமா நியூஸ் வந்தாதான் தெரியும்.